தமிழகத்தை சேர்ந்த ராணுவ அதிகாரி முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை வரலாற்றை தழுவி எடுக்கப்பட்ட அமரன் திரைப்படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் அமரன் படம் வெளியான திரையரங்கம் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமரன் படத்திற்கு மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா, மே 17 இயக்கம் ஒருங்கிணைப்பாளர் thirumurugangandhi, திமுக கூட்டணியில் உள்ள சில கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில்தான் அமரன் படம் திரையிடப்பட்டுள்ள திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையத்தில் உள்ள அலங்கார் தியேட்டரில் இரண்டு நபர்கள் பாட்டில்களில் அடுத்தடுத்து பெட்ரோல் நிரப்பி தியேட்டர் வளாகத்திற்குள் வீசியுள்ளார்கள். இதுகுறித்து மேலப்பாளையம் போலீசார் விசாரித்தனர். தியேட்டருக்கு அருகில் உள்ள கட்டிடத்தில் இருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளில் இரண்டு வாலிபர்கள் பெட்ரோல் குண்டுகளை அடுத்தடுத்து தியேட்டருக்குள் வீசிவிட்டு தப்பிச் செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தன. அமரன் படத்திற்கு அரசியல் ரீதியாக எதிர்ப்பு தெரிவித்த SDPI அமைப்பினர் மேலப்பாளையம் அலங்கார் தியேட்டர் அருகே சில நாட்களுக்கு முன் போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அமரன் படம் விவகாரத்தை பயன்படுத்தி மேலப்பாளையத்தில் மீண்டும் வன்முறை சம்பவங்களை அரங்கேற்ற வேறு ஏதாவது அமைப்புகள் பின்னணியில் செயல்படுகின்றனவா என கியூ பிரான்ச் போலீசார், ADS எனப்படும் பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார், CBCID போலீசார் என பல்வேறு குழுவினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதற்கு காரணம் கடந்த 1992 பாபர் மசூதி இடிப்பு சம்பவத்தின் போது தமிழகத்திலேயே மேலப்பாளையத்தில் மட்டும்தான் துப்பாக்கிச்சூடு நடந்தது. அதன்பின் பல்வேறு சம்பவங்களில் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு தங்கள் வேலைவாய்ப்பு, வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளை இழந்துள்ளனர். 2013 ஜூலை 27 மேலப்பாளையத்தில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 131 ஜெலட்டின் குச்சிகள், 141 டெட்டனேட்டர்கள் உள்ளிட்ட வெடிபொருட்கள் சிக்கிய சம்பவத்தில் 5 இளைஞர்கள் கைது செய்யப்பட்ட போது மீண்டும் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. தற்போது பெட்ரோல் குண்டு வீச்சு மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் இதுகுறித்து ஒரு ரிப்போர்ட்டை உளவுத்துறை டெல்லிக்கு அனுப்பியுள்ளது. மேலும் தமிழகத்தில் பயங்கரவாதிகளை கைது செய்து நடவடிக்கைகளை எடுத்து வருவது தேசிய பாதுகாப்பு முகமை. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பாமக பிரமுகர் ராமலிங்கம் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளியான முகமது அலி ஜின்னாவை NIA அதிகாரிகள்தான் கைது செய்தார்கள். இதற்கிடையே அமரன் பட விவகாரம் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. தமிழகத்தில் நடக்கும் அசம்பாவிதங்கள் குறித்து ஆளுநர் rnravi அவர்களும் உளவுத்துறை மூலம் கிடைத்த ரிப்போர்ட்டை amitshah டேபிளுக்கு கொண்டு சென்றுள்ளாராம். இதே நிலை தொடர்ந்தால் தமிழகத்தில் விரைவில் அரசியல் ரீதியான சில மாற்றங்கள் ஏற்படும் என்கிறது டெல்லி தகவல். அமரன் பட விவகாரம் யாரெல்லாம் போராட்டம் செய்தார்கள், யார் அதன் பின்னணியில் உள்ளார்கள் என்பது குறித்து முழுமையான தகவல்களை NIA அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளார்களாம். மகாராஷ்டிரா தேர்தல், ஜார்க்கண்ட் தேர்தல் முடிந்த கையோடு தமிழகத்தில் மிகப்பெரிய தேடுதல் வேட்டையை நடத்த திட்டமிட்டுள்ளது தேசிய புலனாய்வு முகமை.
உளவுத்துறையையும் களமிறக்க amitshah முடிவெடுத்துள்ளார். அதேபோல் சமூக வலைதளங்களில் பிரிவினைவாதத்திற்கு ஆதரவாக செயல்படுவோர் லிஸ்டையும் தயார் செய்துள்ளது மத்திய சைபர் கிரைம் பிரிவு. மேலும் அண்ணாமலை தமிழகம் திரும்பியவுடன் பிரிவினைவாதிகளை கைது செய்ய கோரி பல போராட்டங்கள் நடத்தவும் திட்டமிட்டுள்ளார் என்பது கூடுதல் தகவல்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.